அடி மாடு தராங்களா?
அந்த மாடு தயார்பாங்களா? ஆனா இந்த முன்னாடி இருக்கிறவங்க ஓரம் வந்துருக்க மாடு கடவுளை தெரி வரேன்னு சொல்லிட்டான். அப்புறம் ஓசியில ஓட்ட மாடு தயார் பண்ணலாம். டைம் ஸ்டார் சொன்ன வீரர்கள் உள்ள வீடு உள்ளவங்க.
ஓகே, டைம்
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார்.
மேலே தூவை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார்.
மேலூர் காஞ்சிபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மாட்டின் உரிமையாளர் மகதீஸ்வரன் சுஜி சுஜிந்திரா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசை விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகரா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
தன் எஜமானின் முதலை நிலை நாட்டிட வெடிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான நோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கலிலும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி விளையாண்டு
தூவை தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். காயம்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கங்க, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கங்க. சப்ஸ்டியூட் இறங்குறப்ப சப்ஸ்டியூட் இறங்குறப்ப அண்ணே கை.
கையை தூக்கிட்டு இறங்கணும். அடே சர்ச்சோட உட்காருங்க. சர்ச்சோட்டு கையை தூக்கிட்டு இறங்கணும். மத்த எல்லாரும் உட்காந்துருங்க.
தயவு செய்து அப்படி அன்னை சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. ராமகிட்ட தயவு செய்து கீழே உட்கார வச்சிருங்க.
அடே உட்கார வச்சிருங்க. சர்ச்சோட உட்கார வச்சிருங்க.
சப்ஸ்டியூட் கையை சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்குங்க.
கையை தூக்கிட்டு ஓகே.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்தூவ தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் களமே தஞ்சமென காலையோடு கொஞ்சியோமென
சாமியே அஞ்சு மன, திமிரே நெஞ்சமன, ஆட்டமே வஞ்சமன, உயிரே மிஞ்சுமன, காலையோடு கொஞ்சுவோமன.
கலராடை உடலேற்றி
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார சொல்லிருக்கேனே, சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க கால்கள் நாளும் எட்டி முறைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
பெருமாள் வைக்க
என்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
புகழளித்து உரடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாளை கால் பாய்ச்சலுடன் நடனம் ஆட
நட்ட நடுக்கல்ல நடுங்கி போக
ஆட்சி கொண்ட தலைய நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவ தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டிய மன்னன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாம் குடி சுப்பராஜ் நினைவாக நேதாஜி காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் மகதீஸ்வரன் சுதீப்ராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, இண்டிஜோ உட்காரக்கூடாது, கவனம் வர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
உங்களது கர ஓசை ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினர் எல்லாருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா?
நாளை மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்த
ஆக்கமும் ஓட்டம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினர் எல்லாருக்கும் பெருமை சேர்க்கிறவா?
பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீறு குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனமடைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்கள்.
தமிழன் மாதத்தை சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமடக்கின்றது.
ஆகவே இந்த மண்ணிலே காலில் சிறு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா?
சிலிப்பான ஒன்பது வீரர்களா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருநிற நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினர் பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதுல போட்டு எந்த காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா
உங்கள் குலவையிட்டால் காலை சதுராடா?
நாங்கள் விசிலடித்தால் ஆறு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒவ்வொரு பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சத்தத்தை காணமாக என்றல்ல. உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காட்டினர் எல்லாருக்கும் பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்று வருகிற பிரதேசமாக கொண்ட
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
மேல தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது சாதித்தனம்.
இக்களம் இல்லாதவருக்கு எக்களம் எக்களம் இல்லை.
வீரமில்லாருக்கு இக்கர எக்கரமும் இல்லை.
வீரமில்லா நெஞ்ச பயந்தோடு வெற்றி கொண்ட நெஞ்சமோ துணிந்தாரே.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
எங்களது கரவாசை நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் ஊக்கம் அருந்தே காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை.
நேரம் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்படியே சப்சிடி உள்ளாரக்கூடாது. அடுத்து வரல மாடு வெட்டி வச்சிருக்கோம். கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, மிக்க காளையா, ஒரு காளையா, இன்றைய வீரர் வரலாறு வைக்க போவது ஒரு காளையா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய வீரர் வரலாறு வைக்க போவது ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்த மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.